நமக்கு தெரியும், இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க பரலோகத்துக்கு போவாங்க. இயேசுவை ஏற்றுக்கொள்ளலைன்னா நரகத்தின் அக்கினி. அது அக்னியும் கந்தகமும் எரிகிற கடல், அக்னி கடல். நரகத்தை குறித்து இயேசுவே சொல்லி இருக்கிறார், அக்னியும் கந்தகமும் எரிகிற கடல். தூத்துக்குடி கடலை பார்த்தாலே இப்ப சுனாமி வந்த பிறகு பயமா இருக்குது, தண்ணி உள்ள கடல். அதே நெருப்பு அலை அலையா எழும்பிக்கிட்டே இருக்கு, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் அலை அலையா நெருப்பு அப்படியே அக்னி கொதிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்குள்ள போய் ஒரு ஆத்மாவை போட்டா என்ன ஆகும்? அந்த நரகத்தின் அக்னியினுடைய விசேஷம் என்னவென்றால், நம்ம பூமியில இருக்கிறோம், ஒரு நெருப்பு பிடிச்சிட்டா ஒரு 10 நிமிஷம் ஐயோ அம்மான்னு அலறுவோம், உயிர் போயிடும், அவ்வளவுதான், வேதனை முடிந்து. ஆனா நரகத்தின் அக்னிக்குள்ள ஒரு ஆத்மா போடப்பட்டு விட்டால் வேதனை இருக்கும், மரணம் இருக்காது. இயேசு சொல்றார் அந்த ஐஸ்வர்யான ஓமையில, அவன் வேதனைப்படுகிற போது வேதனை இருக்கும், நெருப்பினால உண்டான வேதனை இருக்கும், ஆனா மரணம் இருக்காது, சாவு வராது. அங்கே புழுக்கள், நரகத்திலே புழுக்கள் வெந்து போகாதான். புழுக்கள் இருக்கும், புழு உயிரோடு இருக்கும், நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அதுக்கு மத்தியில புழுக்கள் நெளிந்து கொண்டிருக்கும். மனுஷனுடைய உடம்புல அது நெளியும், ஆனால் அது சாகாது. எவ்வளவு கொடூரமான வேதனை நரகம். அதுதான் அக்னி கடல். ஒரு மனிதன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம ரட்சிக்கப்படாம நரகத்துக்குள்ள போயிட்டு.